வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது நம் வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு பொதுவான பல் பிரச்சனையை பற்றி தான். அதுதான் டென்டல் கேரிஸ் எனப்படும் பல் சொத்தை. ஸோ பல் சொத்தை என்பது நம் பல்லின் உறை, அதாவது இனாமல், டென்டின் மற்றும் சிமெண்டம் இவைகளை நுண்ணுயிர்கள் உருவாக்கும் அமிலம் மெதுவாக கரைக்கும் ஒரு நீண்டகால நோயாகும். இந்த அமிலம் நாம் சாப்பிடும் இனிப்பு உணவுகளில் உள்ள சர்க்கரையிலிருந்து பாக்டீரியா உருவாக்குகிறது. அதனால் தான் இனிப்பு உணவுகளில் அதிக பயன்பாடு பல் சொத்தைக்கு வழிவகுக்கிறது. பல் சொத்தை வர முக்கியமான 4 காரணங்கள்: பல்லின் வடிவம், நுண்ணுயிர்கள், உணவு, நேரம். பல்லின் வடிவம். பல் மேல் சிறு குழிகள் அல்லது பிளவுகள் இருந்தால் அதில் உணவு சிக்கி பாக்டீரியா ஒட்டிக்கொள்ளும். நுண்ணுயிர்கள் ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் மியூட்டன்ஸ், லாக்டோபாசிலஸ் மாதிரியான பாக்டீரியாக்கள் இனிப்பு உணவுகளை பயன்படுத்தி அமிலம் உருவாக்கி பல்லை அழிக்கும். உணவு: மிட்டாய், கேக், சாக்லேட், இனிப்பு பானங்கள் மாதிரியான உணவுகள் அடிக்கடி எடுத்தால் பல் சொத்தை வேகமாக ஏற்படும். நேரம்: பல் துலக்காமல் நீண்ட நேரம் விட்டால் அந்த அமிலம் பல் உறையை தொடர்ந்து கரைக்கும். அபாய காரணிகளாக வரக்கூடிய சில பழக்கங்கள் மற்றும் வாய்நிலை காரணிகளை பற்றி பார்ப்போம். பல் பராமரிப்பு குறைவு. தினமும் பல் துலக்காமல் இருப்பது அல்லது தவறான முறையில் பல்லை துலக்குவது. அடிக்கடி இனிப்பு உணவு. இனிப்பு உணவு அல்லது பானங்கள் அடிக்கடி எடுத்துக்கொள்வது. உமிழ்நீர் குறைவு. வாய் உலர்வதால் உமிழ்நீர் பாதுகாப்பு குறையும். இதனால் பல் எளிதில் கெடும். மாலக்ளூஷன், பல் சீரற்ற அமைப்பு. பல் நேராக இல்லாமல் பல்வரிசையில் சிக்கல் இருந்தால் சில பகுதிகள் சுத்தம் செய்ய கடினமாக இருக்கும். அதனால் அந்த இடங்கள் உணவு சிக்கி பாக்டீரியா வளர்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆர்த்தடான்டிக் அப்ளையன்சஸ், கிரவுன்ஸ், ஃபில்லிங்ஸ் இவைகளின் சுற்றிலும் பிளாக் சேர்வதால் பல் சொத்தை வர வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பல் சொத்தையை தடுக்க சுலபமான வழிகள்: இருமுறை பல் துலக்கவும், புளூரைடு உள்ள பல் துலக்கியை பயன்படுத்தவும், உணவு பழக்கத்தை கவனிக்கவும், இனிப்பு உணவுகள், பானங்களை குறைத்து உணவுக்கு பிறகு வாயை நீரால் நன்றாக கழுவவும், புளூரைடு மவுத்ரின்ஸ் மற்றும் சைலிட்டால் சிவிங்கம்ஸை பயன்படுத்தலாம். பல் பரிசோதனை 6 மாதத்துக்கு ஒரு முறை பல் மருத்துவரை சந்தித்து பரிசோதனை செய்யுங்கள். பல் சொத்தை ஏற்பட்டால் அதற்கு ஏற்ப சிகிச்சை மாறும். ஆரம்ப நிலை புளூரைடு மருந்து அல்லது ஜெல் மூலம் பல்லை வலுப்படுத்தலாம். கேவிட்டி அல்லது குழி உருவானால் ஃபில்லிங் செய்யப்படும். பல் நரம்பு பாதிக்கப்பட்டால் ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் தேவைப்படும். பல் முற்றிலும் அழிந்தால் அதனை எடுத்து புதிய பல்லை பதிக்கலாம். முடிவாக, பல் சொத்தை என்பது பாக்டீரியா, இனிப்பு, பல், நேரம் ஆகியவற்றால் சேர்ந்தால் உருவாகும் நோயாகும். இதில் ஒன்றையாவது கட்டுப்படுத்தினால்தான் பல் சொத்தை தடுக்க முடியும். அதனால் நண்பர்களே, தினசரி பல் துலக்குங்கள், புளூரைடை பயன்படுத்துங்கள், இனிப்பு உணவுகளை கட்டுப்படுத்துங்கள் மற்றும் பல் மருத்துவரை தவறாமல் பாருங்கள். அப்படி செய்தால் நம் பற்கள் ஆரோக்கியமாகவும் நம் புன்னகை அழகாகவும் இருக்கும்.